ஹை வீவர்ஸ், மீண்டும் wheels on review Tamil channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருள் வாங்கணும் நீங்கள் முன்னாடி போனாலும் ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சா கூட உங்களை ஏமாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கூடவே நாமளும் ஏமாந்து போகிறதுக்கான சான்ஸும் அதிகம். அப்படி இருக்கும்போது ஒரு காரை பொறுத்த வரைக்கும் பல லட்ச ரூபாய் கொடுத்து நம்ம வாங்க போகிறோம். அந்த அளவுக்கு லட்சத்தை கொடுத்து நம்ம வாங்கும்போது அந்த ஒரு கார் வாங்கக்கூடிய நிகழ்வில் நம்ம எப்போவுமே ஏமாறக்கூடாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து மட்டும் இல்லாமல் எல்லாருடைய கருத்தாகவும் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி ஏமாறாமல் ஒரு கார் வாங்குறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான 10 அம்சங்களை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்கள் பற்றி செய்திகள், ரிவ்யூஸ், கம்பேரிசன் எல்லாமே உங்களுக்காக நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான 10 அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு சின்ன அப்டேட்டை கொடுத்துக்கிறேன். இந்த ரிவ்யூ பார்க்கக்கூடிய உங்களை பல பேருக்கும் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அல்லது நான் சொல்லக்கூடியதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் உடனே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அது எனக்குமே ஒரு பாசிட்டிவான நோட்டாக இருக்கும். கூடவே இந்த ரிவ்யூ பார்க்கக்கூடிய அல்லது இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ அந்த 10 அம்சங்களில் முதலாவது அம்சங்கள் என்ன, அதாவது கார் வாங்கணும்னு போகக்கூடிய நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்கான முதலாவது அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் தான். நாம் எப்போவுமே ஒரு காசுங்கிறது தான் மிக முக்கியமான அம்சமாக இருக்கும். காசை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஷோரூமில் போய் உட்காந்து இந்த காரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க முழுமையாக ஒரு ப்ரைஸை சொல்லுவாங்க. அந்த ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸோரூம் ப்ரைஸ் தான் சொல்லுவாங்களே தவிர எப்போவுமே ஆன்ரோட் ப்ரைஸை அவங்க சொல்ல மாட்டாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது 7,50,000 ரூபான்னு அவங்க ஒரு காரை சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த கார் ஆன்ரோடுக்கு வரும்போது 8 லட்சம் அல்லது 8,10,000 ரூபா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு காரினுடைய ப்ரைஸை கேட்கும்போது தெளிவாக இந்த காருடைய ஆன்ரோட் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒரு ப்ரைஸை சொல்லி எல்லாமே முடிஞ்சு லாஸ்ட்டாக நீங்கள் பில் போட வரும்போது தான் சார் இந்த காரோட ஆன்ரோட் ப்ரைஸ் இது, டேக்ஸ் இதுன்னு ஒரு பெரிய லிஸ்டே சொல்லுவாங்க. ஸோ இதுலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு மிக முக்கியமாக முதல்ல இந்த காருடைய ஆன்ரோட் ப்ரைஸ் என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கூடவே அந்த ஆன்ரோட் ப்ரைஸோட பிரேக் டவுனை கேளுங்க. அதாவது எக்ஸோரம் ப்ரைஸ் என்ன, இதை கடந்த ஆர்டிஓ சார்ஜ் என்ன, ஹேண்ட்லிங் சார்ஜ் என்ன, இன்சூரன்ஸ் ஃபீ என்ன, இந்த எல்லா பிரேக் டவுனை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஆன்ரோட் காஸ்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இனி மிக முக்கியமான அம்சம் இருக்குது. நம்ம ஒரு சின்ன மார்க்கெட்டில் போனால் கூட அந்த பொருளை வாங்க நம்ம பார்கெயின் பண்ணுவோம். ஆனால் ஒரு கார் ஷோரூமில் போனால் கண்டிப்பாக நம்ம பார்கெயின் பண்ண மாட்டோம். அங்கே டேரெக்டாக அந்த எக்ஸிக்யூட்டிவ் லுக்கை பார்த்துக்கிட்டு நம்ம எழும்பி வெளியில் வந்துடுவோம். அது மிகப்பெரிய தவறு. ஒரு காராக இருந்தாலும் எத்தனை லட்சம் கொடுத்து நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் அந்த காரை நீங்கள் வாங்கும்போதுமே நீங்கள் பார்கெயின் பண்ணணும். ஏன்னா பார்கெயின் பண்ணால் அட்லீஸ்ட் ஒரு 2லேருந்து ஒரு 3% வரைக்கும் அவங்க உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதிரியுமே பார்த்தீங்கன்னா காருடைய கம்பெனிகளுமே நிறைய ஆஃபர்ஸ் வச்சிருப்பாங்க. இதில் ஏதாவது ஒரு ஆஃபர் உங்களுக்கு கொடுத்து அங்கே உங்களுக்கு க்ளோஸ் அவுட் பண்ணுவாங்க. இதில் மினிமம் உங்களுக்கு 25,000 ஒரு 50,000 ரூபா வரைக்கும் ஆஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இனி இரண்டாவது மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்க்குறீங்கன்னா வண்டியோட மைலேஜ், சர்வீஸ் காஸ்ட். எந்த ஷோரூமில் போய், அது எந்த கார் கம்பெனியோட ஷோரூமாக இருக்கட்டும், எந்த ஷோரூம்லேயுமே போயிட்டு நீங்கள் இந்த கார் என்ன மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு மைலேஜ் நம்பர் சொல்லுவாங்க. அந்த மைலேஜை பொறுத்த வரைக்கும் அதாவது அந்த கம்பெனி கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜாக இருக்கும். ஆன் ரோடில் ஆக்சுவல் ப்ராக்டிக்கலான மைலேஜ் என்ன அப்படிங்கிறது எந்த ஒரு சர்வீஸ் கேரேஜ்லையுமே சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜ் 20 இருந்தாலும் ஆன்ரோடுக்கு வரும்போது அந்த கார் கொடுக்கக்கூடிய மைலேஜ் கண்டிப்பாக ஒரு 15 அல்லது 16 இருக்கும். அதுக்கு கீழே கூட இருக்கிற வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. கூடவே இந்த வண்டியோட சர்வீஸ் காஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, சார் பெரிய அளவில் சர்வீஸ் காஸ்ட் வராது சார், எங்கள் கிட்ட இதே வண்டி 25 வண்டி போயிருக்கு, இல்லை 50 வண்டி போயிருக்கு, சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் வராது சார், ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு கதை விடுவாங்க. நம்பவே வேண்டாம். சரி, நீங்கள் பண்ண வேண்டிய மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டயோ நீங்கள் டேரெக்டாக போயிட்டு இந்த கார் பர்டிகுலர் நீங்கள் எந்த காரை செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த கார் வச்சிருங்க கிட்ட போயிட்டு என்ன மைலேஜ் கிடைக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கூடவே இந்த வண்டியோட சர்வீஸ் காஸ்ட் என்னவா இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் சர்வே பண்ண முடியும். நீங்கள் ஒரு வண்டி எடுக்கும்போது கிளியர் கட்டான ஐடியாவும் இருக்கும். ஏன்னா ஒரு வண்டி எடுக்கும்போது அந்த வண்டிக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மணிங்கிறது ஒன்று, கூடவே ஒவ்வொரு நாளும் அந்த வண்டிக்காக நம்ம செலவு பண்ணக்கூடியது மைலேஜுக்காக, அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய பெட்ரோலுக்கு வரக்கூடிய காஸ்ட் தான் மைலேஜினுடைய காஸ்ட்டுங்கிறது. இதனால் மிக தெளிவாக இருங்க. அவங்க சொல்லக்கூடிய மைலேஜ் எப்போவுமே கரெக்டான மைலேஜாக இருக்காது. ஆன் ரோட்ல ப்ராக்டிக்கல் மைலேஜ் என்ன அப்படிங்கிறது ஒரு வண்டியை ஓட்டி யூஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர எந்த சர்வீஸ் சென்டர்லையா இருக்கட்டும் இல்லை எந்த ஷோரூம்லையா இருக்கட்டும் அவங்க கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. இதனால் உங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு வாங்குறது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். மூணாவது மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது கார் வாங்கும்போது கூடவே இன்சூரன்ஸ் பேக்கையும் போட்டு கொடுத்துருவாங்க. நம்மள பல பேர் 90% பேர் அந்த இன்சூரன்ஸை பற்றி கேட்கறது கிடையாது. ஏன்னா வண்டியினோட டோட்டல் காஸ்ட்டுக்கு உள்ளாடி அடங்கி வர்றதுனால நாம் அதை கேட்க மாட்டோம். அது மிகப்பெரிய தவறு. நாம் எப்போவுமே நாம் பர்சனலாக எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் பலது இருக்கும். நம்மளுடைய ஹெல்த்துக்காக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய வீட்டுக்காக இருக்கலாம். இப்படி எடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம பல கேள்விகளை கேட்போம். அதே கேள்விகளை நீங்கள் இங்கேயுமே கண்டிப்பாக கேட்கணும். அதாவது இன்சூரன்ஸில் ப்ரீமியம் காஸ்ட் என்ன, இந்த இன்சூரன்ஸ் எடுத்தால் இதெல்லாமே கவர் ஆகும், இந்த இன்சூரன்ஸ் பீரியட் என்ன, ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் இருக்கா, இதை கடந்து இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது வண்டி சர்வீஸுக்கு போச்சுன்னா இன்னொரு வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கா, இல்லை நீங்கள் கொடுக்கக்கூடிய காஸ்ட் என்ன, இது இல்லாமல் இன்னொரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போனால் எந்த மாதிரிப்பட்ட காஸ்ட் வரும் அப்படிங்கிற பல கேள்விகள் அடுக்குங்க. கூடவே உங்களுக்கு தெரிஞ்சு வேற யாராவது இன்சூரன்ஸ் இருக்காங்கன்னா நீங்கள் வெளியிலேருந்து கூட பார்த்து அவங்க 50,000 ரூபா சொல்கிறாங்கன்னா நீங்கள் 30,000 ரூபாய் கூட இன்னொரு இன்சூரன்ஸை உள்ளே எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு 20,000 ரூபா லாபம் கிடைக்கிறதுல வாய்ப்புகள் இருக்குது. இதனால் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் மிக தெளிவாக அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையுமே கேட்டுக்கிட்டு ரெண்டில் எது பெட்டரான ஆப்ஷன் அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் உள்ளே வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இல்லைன்னா அவங்க கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸுங்கிறது அவங்க ஏதோ ஒரு கம்பெனி கூட டைப் பண்ணி கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸாக இருக்கும். இது கண்டிப்பாக அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குமே தவிர நமக்கு பெனிஃபிட்டாக இருக்காது. அதனால் எப்போவுமே இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிளியர் கட்டாக தெரிஞ்சு உங்களுக்கு அதில் உடன்பாடு இருக்குன்னா மட்டும் அந்த இன்சூரன்ஸை செலக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை நீங்கள் கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸை அதில் ஃபிட் பண்ணுறதுக்கு வழி பாருங்க. நாலாவது மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு கார் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அது 7 லட்சத்திலிருந்து ஆரம்பிச்சு 15 லட்சம் ரூபா வரைக்கும் இருக்கிறதுன வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன வேரியன்ட் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் போனால் மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு காரை சூஸ் பண்ண முடியும். நீங்கள் எந்த ஒரு வேரியண்ட்டுமே நீங்கள் சூஸ் பண்ணாமல் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் கார், எனக்கு இந்த கார் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க அதில் இருக்கக்கூடிய ஒரு வேரியண்ட்டை சூஸ் பண்ணி சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக அந்த ஷோரூமுக்கு பெனிஃபிட் கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும். இதனால் உங்களுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் வேணும், அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய வேரியண்ட் எது அப்படிங்கிறதையும், அந்த வேரியண்ட் உங்களுடைய காஸ்ட்டுக்கு ஒத்து வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஷோரூமுக்கு உள்ளாடி போகிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு போனால் மட்டும்தான் அது உங்களுக்கு ஆப்டான விஷயமா இருக்கும். இன்னைக்கு வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய கம்பேரிசன் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்கோம். கூடவே ஒவ்வொரு காருடைய வெப் பேஜில் போனீங்கனாலும் கிளியர் கட்டான இன்ஃபர்மேஷன் அங்கே இருக்குது, அங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு ஷோரூமில் போயிட்டு ஒரு ஷோரூம் ரெப்ரஸன்டேட்டிவ் உட்காந்து பேசும்போது அந்த பர்டிகுலர் காருக்கு என்ன வேரியண்ட், அந்த வேரியண்டோட ஃபீச்சர்ஸ் என்ன, இதுக்கு அடுத்த வேரியண்டோட ஃபீச்சர்ஸ் என்ன, இதுக்கு கீழே இருக்கிற வேரியண்டோட ஃபீச்சர்ஸ் என்ன, இந்த மூணுமே பர்டிகுலர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு வேரியண்ட் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஆப்டான வேரியண்டாக இருக்கும். ஏன்னா வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் நிறைய ஃபீச்சர்ஸை கொடுத்துருப்பாங்க. அப்படி அந்த ஃபீச்சர்ஸ் இருக்கக்கூடிய காரை நம்ம அதிகப்படியான ஹை பட்ஜெட் கொடுத்து எடுக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. சின்ன எடுத்துக்காட்டு நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு ஆடியோ சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆப்பிள் கார்பிளே, ஆண்ட்ராய்டு ஆட்டோன்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்லாத ஒரு விஷயம். நம்ம மொபைல் ஒரு ப்ளூடூத் இருக்குது, வண்டியில் ப்ளூடூத் இருக்குன்னா நம்ம மொபைலில் வரக்கூடிய பாட்டு அங்கே கேட்க போகுது. நம்ம மொபைல் என்னென்ன விஷயங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கோமோ இதெல்லாம் நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு ஆப்பிள் கார்பிளே ஆண்ட்ராய்டு ஆட்டோக்காக மினிமம் 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா வைக்கிறாங்க, அது நமக்கு தேவையில்லை. அது மாதிரி வெண்டிலேட் சீட்ஸ் கொடுக்குறாங்க, இது நம்ம ஊருக்கு கண்டிப்பாக தேவையில்லாத விஷயம். அது மாதிரி டியூவல் சோன் ஏசி கண்ட்ரோல் கொடுக்குறாங்க, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். இதே மாதிரி நிறைய தேவையில்லாத விஷயங்கள் ப்ரீமியம் வேரியண்ட்டுக்கு போகும்போது இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு நமக்கு என்ன எக்ஸாக்டாக தேவையோ இதை மட்டுமே இருக்கக்கூடிய வேரியண்ட் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆப்டான ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய கார் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஐந்தாவது மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பேக்கேஜ். சர்வீஸ் பேக்கேஜுங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் புதுசாக நம்ம ஒரு கார் வாங்குமே தவிர இந்த காரோட சர்வீஸ் பேக்கேஜை பற்றி நம்ம யோசிக்கிறது கிடையாது. ஏன்னா புது காரில் என்ன சர்வீஸ் வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் யோசிப்போம். அது கண்டிப்பாக தவறு. புது காராக இருக்கட்டும் இல்லை யூஸ்ட் காராக இருக்கட்டும், எந்த காராக இருந்தாலும் நீங்கள் சர்வீஸ் பண்ணி ஆகணும். இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டில் வரக்கூடிய எந்த ஒரு புதிய காராக இருந்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய ஃப்ரீ சர்வீஸுங்கிறது ரொம்ப லிமிட்டடாக இருக்கும். அதுக்கு மேலுமே சர்வீஸ் நிறைய இருக்குது. முதல் வருஷத்துக்கு உங்களுக்கு மேபி சர்வீஸுங்கிறது பெரிய அளவில் இல்லைனாலும் இரண்டாவது வருஷம் மூணாவது வருஷத்துக்கு கண்டிப்பாக சர்வீஸ் பெரிய அளவில் இருக்க போகுது. கூடவே நீங்கள் வண்டி அதிகமாக ஓட்டுறதா இருந்தால் இந்த வண்டியில் கண்டிப்பாக சர்வீஸுங்கிறது பெரிய அளவில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது சர்வீஸ் பேக்கேஜுங்கிறது இன்னும் எல்லா கார் கம்பெனிலுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கரெக்டான சர்வீஸ் பேக்கேஜை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா அடுத்த 3 வருடங்கள் அல்லது அடுத்த 5 வருடங்களுக்கு ரொம்ப ஆப்டான விஷயமா இருக்கும், ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இதனால் சர்வீஸ் பேக்கேஜ் எடுக்கிறது ஒரு மிகவும் நல்ல ஒரு விஷயமா இருக்குது. ஆறாவது மிக முக்கியமான விஷயங்கிறது அடிஷ்னல் அக்சசரிஸ். இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பல பேர் ஒரு காரை வாங்கிட்டு வெளியே கொண்டு வந்து அதில் நிறைய அக்சசரிஸை ஃபிட் பண்ணுறீங்க. அதை வண்டி நீங்கள் பாடன் ஆக்குறதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டியை மாற்றுறதுக்காக நீங்கள் நிறைய ஃபிட் பண்ணுறீங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறு. இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் லால தெளிவாக இருக்குது. நீ ஒரு வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அதில் வேறு அக்சசரிஸை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு பிறகு இந்த வண்டியில் வேரண்டி கேரண்டி உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அதை இன்கேஸ் வண்டியில் ஏதாவது ஒரு டிஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா அந்த டிஃபெக்ட்டுக்காக நீங்கள் அந்த ஷோரூமுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க, இதில் நீங்கள் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கீங்க இல்லை அல்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, இதனால் நாங்கள் இதுக்கு எதுவுமே பண்ண முடியாது, நாங்கள் தர முடியாது அப்படிங்கிறத அவங்க தெளிவாக சொல்லிடுவாங்க. நீங்கள் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போனால் கூட இது வேலிடாக நிற்காது. இதனால் மிக தெளிவாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு என்ன அக்சசரிஸ் வேணுமோ அந்த அக்சசரிஸ் எல்லாமே இன்றைக்கி மேக்ஸிமமான கார் ஷோரூமில் டைரெக்டாகவே கிடைக்குது. அந்த கார் ஷோரூம்லேருந்து நீங்கள் வாங்கி ஃபிட் பண்ணால் உங்களுக்கு அது ஆப்டான விஷயமா இருக்கும். அது ஸ்டிக்கராக இருக்கலாம், இல்லை ஸ்பாய்லராக இருக்கலாம், ஹெட்லாம்ப் வைசராக இருக்கலாம், விண்டோனுடைய வைசராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஹெட்லைட்டினுடைய மாடிஃபிகேஷன்ஸாக இருக்கலாம், கிரில்லினுடைய மாடிஃபிகேஷன்ஸாக இருக்கலாம், குரோம் ஃபினிஷஸாக இருக்கலாம், இல்லை எதுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி அந்தந்த கார் கம்பெனிகள் எல்லா அக்சசரிஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வாங்கி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வெளி மார்க்கெட்லேருந்து நீங்கள் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா இதனால் வண்டிக்கு ஏதாவது ஒரு டிஃபெக்ட் வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க எந்த ஒரு வேரண்டியும் கேரண்டியுமே உங்களுக்கு சூட் பண்ண மாட்டாங்க. இது உங்களுக்கு பெரிய ஒரு லாஸாக இருக்கும். ஏழாவது மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி செக். ஒரு வண்டியை நீங்கள் முழுமையாக செலக்ட் பண்ணிட்டீங்க, அதாவது நீங்கள் என்ன ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க, என்ன ஃபியூல் ஆப்ஷனுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, என்ன வேரியண்ட்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, என்ன இன்சூரன்ஸுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, இப்படி எல்லாமே கிளியர் கட் ஆன பிறகு வண்டியை நீங்கள் புக் பண்ணுறீங்க, நீங்கள் காசும் பே பண்ணிட்டீங்க, அப்புறமா டெலிவரி எடுக்கிறீங்க. டெலிவரி எடுக்கும்போது மிக தெளிவாக பார்க்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா வெளியில், அதாவது எக்ஸ்டர்னல் இருக்கக்கூடிய பெயிண்ட் ஃபினிஷ். நீங்கள் பெயிண்ட் ஃபினிஷை கண்டிப்பாக எப்பவுமே தெளிவாக பாருங்கள். ஏன்னா நிறைய இடங்களில் வண்டி லோட் பண்ணும்போதும் ஆஃப் லோட் பண்ணும்போதும் எப்போவுமே அவங்க நிறைய ஸ்க்ராட்ச் ஆகிறதுக்கோ இல்லை டென்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம். அப்படி ஆச்சுன்னா அவங்க பண்ணக்கூடியது அதை அப்படியே அந்த பார்ட்டை கழட்டி கொண்டு போய் லோக்கல் மார்க்கெட்டில் லோக்கல் பெயிண்டர்கிட்ட கொடுத்து அவங்க ஒரு சின்ன பெயிண்ட் டச்சப்பு கொடுத்து நீட்டாக கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நீட்டாக அதை ஃபினிஷ் பண்ணி க்ளோஸி ஃபினிஷ் பண்ணி போட்டு கொஞ்சம் வேக்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கும் போது நமக்கு எந்த ஒரு தப்புமே தெரியாது, அதில் அந்தளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இதனால் நீங்கள் எப்போவுமே வண்டி அங்கே வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சாலே உங்களுக்கு டெலிவரிக்கு அவங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கனாலே இம்மீடியட்டாக ஒரு சடன் விசிட் கொடுத்து அதை தெளிவாக பாருங்கள். நீங்கள் பெயிண்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் கட்டாக தெரியும். அப்படி ஏதாவது பெயிண்டில் சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, டென்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வண்டி எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஏன்னா அப்படி எடுத்தீங்கனாலும் என்ன ஆகும்னா நாளடைவில், அதாவது ஒரு வருஷங்கள் அல்லது 2 வருஷம் கழித்த பிறகு அந்த ஒரு லொக்கேஷனில் மட்டும் உங்களுக்கு பெயிண்ட் பேட்ச் அப்படியே தெரியும். அது எவ்வளோ ஹை குவாலிட்டி பெயிண்ட் போட்டு அவங்க பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக அப்படி பண்ண மாட்டாங்க. நம்ம ஷோரூமில் அந்தளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது, அப்படி பண்ணவே மாட்டாங்க. அப்படி பண்ணியிருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு 2 வருஷம் தாண்டி ஒரு பெரிய பேட்சாக தெரியும். இதனால் மிக தெளிவாக இருந்துக்குவாங்க. இனி இரண்டாவது, வண்டிக்கு உள்ளாடி கூட ஃபிட் அண்ட் ஃபினிஷ், அது அப்போல்சரி லுக்காக இருக்கலாம், இல்லை மற்றபடி இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் ஃபினிஷஸாக இருக்கலாம், ஜாயின்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபேப்ரிக் அண்ட் பிளாஸ்டிக்கோட ஜாயிண்டாக இருக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக தெளிவாக பார்த்துக்கோங்க. அது மாதிரி விண்டோஸினுடைய கிளாஸஸ், வைசர்ஸ் எல்லாமே பக்கா இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கோங்க. நம்மள பல பேர் என்ன பண்ணுவோம்னா, ஷோரூமில் வண்டி ரெடி, நாளைக்கு வந்து கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம மறுநாள் கலெக்ட் பண்ணது போகும்போது நம்ம வண்டியை தெளிவாக அழகாக ஒரு வெல்வெட் துணி போட்டு பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த வண்டியை காட்டவே மாட்டாங்க, கண்ணிலே காட்ட மாட்டாங்க. வாங்க சார் ஒன்று உட்கார வச்சு நல்லா காஃபி ஜூஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு ஒரு ஃபைலை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் கையெழுத்து போட்டுருவீங்க. நீங்கள் கையெழுத்து போட்டாச்சுன்னா அதுக்கு அர்த்தம் அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு, இதுக்கும் மேலே அந்த ஷோரூமுக்கு அந்த வண்டிக்கு அந்த சம்மந்தம் கிடையாது. ஸோ அதுக்கு பிறகு அந்த வெல்வெட் கிளாத் அப்படியே அழகாக ரிமூவ் பண்ணி வண்டி உங்கள் கையில் தந்து உங்கள்கிட்ட அனுப்பிடுவாங்க.
நீங்கள் வண்டியை வெளியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வண்டியை பார்க்கும்போது பெயிண்ட் ஸ்க்ராச்சஸ் இருக்கலாம், டச்சப்ஸ் இருக்கலாம், இல்லை எங்கேயா ஃபேப்ரிக்கில் ஸ்டிச்சஸ் போயிருந்திருக்கலாம், வண்டியினுடைய கியர் பாக்ஸ் ஏதாவது சின்ன ப்ராப்ளம் இருக்கலாம். இப்படி எது இருந்ததுனாலும் அது உங்கள் தலையில் தான் வந்து விடியுமே தவிர ஷோரூமுக்கு போகாது. இதனால் வண்டி அழகாக பொதிஞ்சு அப்படியே ஒரு welcome கட்டெல்லாம் போட்டு எடுக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. மிக தெளிவாக நீங்கள் இந்த சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லிடுங்க, வண்டி ஓப்பன் பண்ணுங்க எனக்கு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு கிளியர் கட்டான இன்ஸ்பெக்ஷன் பண்ண பிறகு மட்டுமே அந்த வண்டியினுடைய சைன் ஆஃப் பண்ணுங்க. அப்படி இல்லாமல் சைன் ஆஃப் பண்ணாதீங்க. எட்டாவது மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து டெலிவரி செக்கு முன்னாடி வர வேண்டியது. அதாவது டெலிவரி ஷெட்யூல் அண்ட் ப்ரூஃப். நீங்கள் ஒன்ஸ் வண்டிக்கு வந்து நீங்கள் காசை பே பண்ணிட்டீங்கன்னா இம்மீடியட்டாக அதுக்குண்டான ப்ரூஃபை வாங்கிக்கோங்க. அந்த ப்ரூஃபை நல்லா சேஃப் அவுட் வச்சுக்கோங்க. இரண்டாவது, டெலிவரி எப்போன்னு அவங்க எப்போவுமே சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு 2 மாதத்தில் டெலிவரி, இல்லை 2 வாரத்தில் டெலிவரி, ஆல்ரெடி வந்து அங்கேருந்து கிளம்பிருச்சு அப்படின்னு நிறைய கதைகள் விடுவாங்க. அப்படி அவங்க என்ன சொன்னாலும் அதுக்குண்டான ப்ரூஃபை கேளுங்க. இன்றைக்கி நிறைய இடத்துல ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டு இருக்கு. அதாவது அவங்க சொல்லக்கூடியது எல்லாமே ஒரு மாதத்தில் டெலிவரி கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு 4 மாதங்கள் 5 மாதங்கள் வரைக்கும் தள்ளி கொண்டு போகிறாங்க. இப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால எப்போவுமே நீங்கள் வண்டி புக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்ககிட்ட என்ன சொல்கிறாங்களோ அதுக்குண்டான ப்ரூஃபை காட்ட சொல்லுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அது இல்லாமல் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் ப்ரூஃபை காட்டினாலுமே அவங்க ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் விட்டுறாதீங்க. இரண்டாவது, நம்ம அதை எப்படி நம்ம லோக்கலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒன்ஸ் பே பண்ண பிறகு அவங்க 2 வாரம்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த 2 வாரத்தில் அட்லீஸ்ட் எவரி அல்டர்னேட்டிவ் டே, அதாவது ஒரு நாள் டு ஒரு நாள் கண்டினியூஸாக நீங்கள் கால் பண்ணி அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஐயோ நம்ம கால் பண்ணி தொந்தரவு கொடுக்குறோமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கார் உங்ககிட்ட டைமுக்கு வந்து சேராது. இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டில் டைமுக்கு காரை கொடுக்கக்கூடிய எந்த கம்பெனியும் கிடையாது. கம்பெனி கொடுத்தாலும் ஷோரூமில் அவங்க நமக்கு தரமாட்டாங்க. அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த காரை கொடுப்பாங்களே தவிர நீங்கள் டேரெக்டாக புக் பண்ணவங்களுக்கு அந்த காரை தரமாட்டாங்க. ஏதாவது ஒரு கதையை விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது ரொம்ப கவனம். இதெல்லாமே கடந்து இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. இன்றைக்கி ஷோரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்கும். நம்ம நினைப்போம் அந்த ஓனர்கிட்ட நிறைய காசு இருக்குன்னு. அப்படி கிடையாது. இவங்க எல்லாருமே பேங்க்ல நிறைய லோன் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி லோன் எடுத்து பண்ணும்போது இதில் சின்ன டிஃபெக்ட் இருக்குது. எப்போ வேணாலும் அந்த ஷோரூம் க்ளோஸ் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் இதை நான் தெளிவாக சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக கேரளாவில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. ஸ்கோடாவுடைய ஒரு காருக்கு ஒரு லேடி புக் பண்ணியிருக்காங்க. அவங்க புக் பண்ணி பல நாட்களாயும் கார் வரவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் இந்த ஷோரூம் க்ளோஸ் ஆயிடுச்சு. போய் அவங்க அந்த ஷோரூமில் கேட்கும்போது சொல்லிட்டாங்க, எங்களுக்கும் இனி ஸ்கோடாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்ககிட்ட காசெல்லாம் கிடையாதுன்ட்டாங்க. இவங்க ஸ்கோடாவை அப்ரோச் பண்ணும்போது ஸ்கோடா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு காசு கொடுக்கல, நீங்கள் காசு கொடுத்தது அந்த ஷோரூமில், நீங்கள் அங்கே தான் டீல் பண்ணணும்னு. இப்போ அந்த லேடியை பொறுத்த வரைக்கும் இவங்க கொடுத்த காசு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணிட்டாங்க, காசை கொடுத்துட்டாங்க, வண்டி கிடைக்கல. கம்பெனிகிட்ட கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்ககிட்ட காசு கொடுக்கல, அங்கே தான் காசு கொடுத்துருக்கீங்க, காசு எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் உங்களுக்கு பே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குது. இதனால் நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய ஷோரூம் கண்டிப்பாக ஒரு பெர்ஃபெக்டான ஷோரூமாக இருக்கணும். அல்ல ஊசலாடிக்கிட்ட ஷோரூமில் போயிட்டு நீங்கள் காசை கொடுத்தீங்கன்னா மேபி ஷோரூம் பூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய காசு ரிட்டர்ன் வராது, உங்களுக்கு காரும் கிடைக்காது. இதனால் நீங்கள் புது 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 ஷோரூமில் எல்லாம் கொண்டு கொடுக்காதீங்க. கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் எந்த ஷோரூம் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்களோ அந்த ஷோரூமை செலக்ட் பண்ணி பே பண்ணுறது தான் ஒரு பெட்டரான ஆப்ஷன் இருக்கும். பத்தாவது மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டி எடுக்கும்போதே இந்த வண்டியினுடைய ரீசேல் வேல்யூவை நம்ம எப்போவுமே கவனமாக வச்சுக்கணும். இந்த ரீசேல் வேல்யூவை நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வண்டி எடுத்து டே ஒன்லேருந்து இந்த வண்டி நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். அதாவது அவங்களோட சர்வீஸில் கொண்டு போய் நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். நீங்கள் லோக்கல் சர்வீஸ் ஸ்டேஷனில் எப்போ விட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போலேருந்து உங்கள் வண்டியோட ரீசேல் வேல்யூங்கிறது பெரிய அளவில் குறையும். ஸோ உங்கள் வண்டியோட ரீசேல் வேல்யூ குறையாமல் இருக்கணும்னா நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரே விஷயம், உங்களுடைய எந்த ஷோரூமில் எடுக்கிறீங்களோ அந்த ஷோரூமில் கண்டினியூஸாக நீங்கள் சர்வீஸ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்க. அது ஆனுவல் சர்வீஸாக இருக்கலாம், இல்லை பை ஆனுவல் சர்வீஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் ஷோரூமில் மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்கள் வண்டிக்கு உண்டான ரெக்கார்டு எப்பவுமே அங்கே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். அப்படி மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக 5 வருடங்கள் கழித்து அல்லது ஒரு 7 வருடங்கள் கழித்து நீங்கள் வண்டி வந்து ரீசேல் வேல்யூ கொடுக்கும்போது பெரிய ரீசேல் வேல்யூ கிடைக்கும். அது இல்லாமல் லோக்கல் மார்க்கெட்டில் நீங்கள் ஒரு லோக்கல் ஒர்க் ஷாப்பில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா அதுக்குண்டான ரீசேல் வேல்யூங்கிறது கண்டிப்பாக மினிமம் ஒரு 10-15% கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி கொடுத்த இந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் ரிவ்யூ கண்டிப்பாக உங்களை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கும் நம்புறேன். இன்னொரு ரிவ்யூவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பின் விவேக். Thank you.